ஒரு விஞ்ஞானத்துறையில் இவ்வளோ பெரிய மாற்றமா, இவ்வளோ பெரிய சிந்தனையா, இந்த இன்றைக்கும் இனிவரும் உலகம் என்று இன்றைக்கு சொன்னார்கள். இந்த புத்தகத்தில் புதிதாக இணைக்கப்பட்ட பகுதிகள்னு ஒன்று போட்டிருக்கோம் இந்த பதிப்பில். இது பல லட்சக்கணக்கான பதிப்புகள் வந்த பதிப்பு மிக முக்கியம். 30வது பதிப்புன்னு போட்டிருக்காங்க. அது இன்னும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கணக்கே எங்களுக்கு தெரியல, மிகப்பெரிய அளவிற்கு இருக்கும். அதில் என்னென்ன மாற்றங்கள் அவர் சொன்னது வந்திருக்கிறதுன்னு சொல்லும்போது ஒரு சின்ன உதாரணம் இளையர்களுக்கு சொல்லுகின்றேன். ஐயா அவர்களுடைய தொலைநோக்கு இருக்கு பாருங்க. மண்டை சுரப்பை உலகு தொழும், தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும். தொழுங்கிற வார்த்தைக்கு வணங்குதல்ங்கிற அர்த்தம் இல்லை, பின்பற்றுதல்னு அதுக்கு அர்த்தம். தொழும், பின்பற்றுவார்கள், உலகம் பின்பற்றும்னு. மண்டை சுரப்பு அது சுரந்து கொண்டே இருக்கக்கூடிய அளவிற்கு. அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களுடைய அந்த சிந்தனையில் அவர் சொல்கிறார். டெஸ்ட் டியூப் பேபியை பற்றி கவிஞர் அவர்கள் சொன்னார்கள். மனிதனுடைய ஆயுள் எப்படி வரிசையாக சுருக்கமாக அவங்களுக்கு சொல்லியிருக்கிறார் பாருங்க. போக்குவரத்து மிகப்பெரிய அளவிற்கு, அதற்கு மாத்திரம் மனிதனுடைய எதிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், மூளை கோளாறான குணங்கள் என்பவைகளை இயற்கையாக உடையவர்கள் யாராவது இருந்தால் அதற்கு மாத்திரம் பரிகாரம் தேட வேண்டிய அவசியம் இருக்கலாம். அதில் ஆரம்பிக்கிறார். அதுவும் அப்படிப்பட்டவர்கள் பிறருக்கோ தங்களுக்கோ கேடு ஏற்படுவதாக இருந்தால்தானே. ஆதலால் பஞ்சேந்திரியங்களும் ஒரே துறையில் ஒரே சமயத்தில் இன்பம் தரக்கூடிய இவ்வின்பத்துறையில் இயற்கை கேடு சமுதாய கேடு அல்லாமல் வேறு காரியத்துக்கு கட்டுப்பாடு இருக்காது. இப்படி ஆரம்பிக்கிறார். இன்னும் அது 100 வருடம், அடுத்த 100 ஆண்டுகளுக்கு மேலே போகும். இப்படி வரிசையாக சொல்லி கொண்டு வந்து ஒவ்வொருவருக்கும் போக்குவரத்து எங்கும் ஆகாய விமானமும் அதிவிமானமும் இருக்கும், கம்பியில்லா தந்தி சாதனம் ஒவ்வொருவர் சட்டை பையிலும் இருக்கும் என்று வரிசை உருவத்தை தந்தியில் அனுப்பும்படியான சாதனம் எங்கும் மலிந்து ஆளாளுக்கு உருவங்காட்டி பேசிக்கொள்ளத்தக்க சௌரியம் ஏற்படும் என்றால் சொல்லி மிக பெருசாக சொல்லி கொண்டு வரும்போது மனிதனுடைய ஆயுள் 100 வருஷம் என்பது ரெட்டிப்பானாலும் ஆகலாம், இன்னும் மேலே போனாலும் போகலாம். பிள்ளை பேருக்கு ஆண் பெண் சேர்க்கை என்பது கூட நீக்கப்படலாம். நல்ல திரேகத்துடன் புதிய நுட்பமும் அழகும் திடகாத்திரமும் உள்ள பிரஜைகள் ஏற்படும்படியாக புலிகாளைகளைப் போல் தேர்ந்தெடுத்து மணி போன்ற புலிமக்கள் வளர்க்கப்பட்டு அவர்களது வீரியத்தை இன்ஜெக்ஷன் மூலம் பெண்கள் கருப்பைக்குள் செலுத்தி நல்ல குழந்தைகளை பிறக்க செய்யப்படும். அப்போ ஆண் பெண் சேர்க்கைக்கும் குழந்தை பெறுவதற்கும் சம்பந்தமில்லாமல் செய்யப்பட்டுவிடும். மக்கள் பிறப்பு கட்டுப்படுத்தப்பட்டு ஓரளவுக்கு கொண்டு வந்து விடக்கூடும். அனுபவ பொருள்களும் கன்சியூமர் வெகு தூரம் மாற்றமடைந்துவிடும். அதற்காக ஏற்படும் செலவும் அதை அனுபவிக்கும் முறையும் வெகு சுருக்கமாக மாற்றமடைந்துவிடும்.
ஒரு டன் உள்ள மோட்டார் கார் ஒரு அந்தர் வெயிட்டுக்கு வரலாம், பெட்ரோல் செலவு குறையலாம், பெட்ரோலுக்கு பதிலாக மின்சார சக்தியே உபயோகப்படுத்தப்படலாம். மின்சார கார் வந்துருச்சேப்பா, இன்றைக்கி தானே மின்சார கார் ரொம்ப புதுசுன்னு நாம் நினைக்கிறோம். எப்போ சொல்லியிருக்காரு? 1938 நம்மில் பல பேர் பிறக்காத காலத்தில். யார் சொன்னது? எவ்வளோ பெரிய பிஹெச்டி வாங்கினவரா, இல்லை சயின்ஸ் லேபரேட்டரிக்கு போனவரா? போகாதனால்தான் இதை சொல்லுகிறார். அதுதான் மிக முக்கியம். போயிருந்தால் அவர் ஒரு கிளார்க் ஆகியிருப்பார், அவருக்கு ஒரு ஐஏஎஸ் ஆகியிருப்பார், ஐஏஎஸ் அவ்வளோதான் தவிர ஒரு அதிகாரி ஆகியிருப்பார். ஆனால் தன்னலமற்ற ஒரு ஒப்பற்ற சுய சிந்தனையாளர், தன்னை பற்றி சொல்லும்போது ஒப்பற்ற சுய சிந்தனையாளர், தனக்கு தானே அவர்கள் சிந்தனை அது வந்துவிட்டு பெட்ரோல் அல்லது விசை சேகரிப்பிலேயே ஓட்டலாம். பெட்ரோல் மட்டும் இல்லை, விசை சேகரிப்பிலே ஓட்டலாம். ஐயா பேசிக்கொண்டே இருக்கும்போது நாங்கள் குறுக்க எழுதுவோம், மேடையில் உட்காந்து அவருடைய பேச்சுகள் குறிப்புகள் எழுதுவோம். ஒவ்வொரு நாளும் சில நேரங்களில் எழுதுகிற எங்களுக்கே ஒரு பெரிய வாய்ப்பு. அதை விட எங்களுக்கு பெரிய பட்டத்தில் கல்லூரிகளிலே பெறாத அறிவு, பல்கலைக்கழகங்களிலே பெற முடியாத அறிவை அந்த காலகட்டத்திலே அங்கே பெற்றிருக்கிறோம் நாங்கள். அதுதான் எங்களுக்கு கிடைத்த தனி வாய்ப்பு, சிறப்பான வாய்ப்பு. அதில் ஒரு நாள் திடீர்னு சொன்னார், மனிதன் இனிமேல் தானே பறக்க ஆரம்பிச்சிருவான்னார். இதை விட தாண்டி இனிவரும் உலகத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சொல்கிறார், தானே பறக்க ஆரம்பிச்சிருவான்னொன்னே எல்லாரும் அதிசயமாக பார்க்குறாங்க, இதனையே அவர் திடீர்னு இப்படி சொல்கிறாரு அப்படின்னு. ஆமாம் சொல்லிட்டு நிறுத்தினார் ஐயா. பறக்க ஆரம்பிச்சிருவோன்னு நீங்கள்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னா என்ன கஷ்டம்? மிருகத்தை பார்த்தா, பறவையை பார்த்தா உடனே இதெல்லாம் பண்ணால் இப்போ ஒன்றுமே இல்லையே, மனிதன் ஏன் பறக்கக்கூடாது? இப்போ பெரிய எந்திரத்தை ஐயா சொல்கிறார், அப்படியே அவர் கருத்தை, பெரிய எந்திரத்தை விமானமாக்கியிருக்கான், எந்திரத்தை உள்ளே வச்சுருக்கான், அதனால் விமானம் வருது, அதெல்லாம் நம்ம ஏறி உட்காந்து போகிறோம். இதெல்லாம் அந்த காலத்தில் நாம் பார்த்ததில்லை. எளிய மக்களுக்கு சொல்கிறார். மிக முக்கியமாக மனிதனுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் ரெக்க மாதிரி ஒரு எந்திரத்தை இதில் வச்சுட்டா தானே சாவி கொடுத்தா புர்ருன்னு கிளம்புவான்னார். அவர் சொல்கிற வார்த்தை அதாவது பெரியாருடைய வார்த்தை மிக முக்கியமாக. அதென்ன புர்ருன்னு கிளம்புவான்னு சாவியை கொடுத்துட்டு ரெண்டு பக்கமும் சாவியை வச்சுக்கிட்டு பொருத்திட்டா
ஷாருக் கான் நடிச்ச ஒரு ஹிந்தி படத்துல ஐயா, ஷாருக் கான் ஒரு நடிகர் நடிச்ச ஹிந்தி படத்துல பின்னாடி மோட்டர் மாட்டி பறந்து.
அதே அதுதான் அது மாதிரி அவருடைய ஒரு படத்தினுடைய அனுபவத்தை சொல்கிறார். பின்னால் ஒரு நடிகன் நடித்ததில் பின்னால் அந்த மோட்டரை மாற்றிக்கிட்டா உடனே சாவியை கொடுத்த உடனே அது மேலே கிளம்புது, அவ்வளோதானே தவிர இந்த சிந்தனை அவருக்கு காரணம் என்னென்னா, இந்த வழக்கமான படிப்பு என்று சொன்னால் ஒரு வட்டம், அதுதான். அந்த வட்டத்தை தாண்டி நம்மால் சிந்திக்க முடியாது. ஆனால் அவர் தன்னுடைய அறிவுக்கு வட்டம் போட்டு கொண்டதே கிடையாது. அதுதான் ஒப்பற்ற சுய சிந்தனையாளர். அதுதான் மிக முக்கியமான ஒரு அடிப்படை இன்றைக்கு மிக முக்கியமாக. அது மட்டுமல்ல, இவ்வளவு சொன்னவர் ஒரு அனுபவம் எங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அனுபவம் இருக்கும்.
கிளைமேக்ஸ்.
ஈரோட்டில் இருந்தவர் அவருடைய சின்ன சின்ன புத்தகங்கள் 10 புத்தகத்தை சேர்த்து ஒரு பைன் பண்ணி 1 ரூபாய்க்கு போட்டாங்க. அப்போ 10 காசு ஒரு புத்தகம். அது 10 புத்தகத்தை சேர்த்து 20 காசு 30 காசு இருக்கிற புத்தகத்தில் இருந்து 1 ரூபாய்க்கு போட்டு பைன் பண்ணி ஐயா கையில் கொடுத்தாங்க. மக்கள் மத்தியில் எளிமையாக போய் சேரணும் இந்த கருத்துக்கள் அப்படின்னா அதில் இனி ஒரு உலகம்லாம் ஒரு புத்தகம் பூராமே ஐயா வாங்கினார். வாங்கி பார்த்தோன்னா ஐயா இந்த மாதிரி போட்டிருக்கோம் அப்படின்னு புலவர் மாணிக்கம்னு பெரிய அளவுக்கு இருந்தால் ஐயா அவர் தான் அதுக்கு பொறுப்பு. குடியரசு அலுவலகத்தில் இருந்தார் பூரா பிறகு புத்தக வெளியீட்டு விழாவில், ஆமாம், பதிப்புத்துறையில். உடனே அதுக்கு தலைப்பு அவர் வந்து புது தலைப்பு, ஏன்னா அவர் தமிழாசிரியர், நல்ல ஆய்வாளர். உடனே அவர் என்ன தலைப்பு போட்டாருன்னா அந்த புத்தகங்கள் 10 புத்தகத்துக்கும் அறிவின் எல்லைன்னு ஒரு தலைப்பு போட்டு ஐயாட்ட கொடுத்தார். நாங்கள்லாம் பார்த்தோன்னே அறிவின் எல்லைன்னு ரொம்ப அற்புதமாக தலைப்பு கொடுத்துருக்காருன்னு நாங்கள் நினச்சோம். ஐயாட்ட கொடுத்தோடனே ஐயா என்ன கேட்டார், இந்த பார்த்தோடனே அதுதான் தந்தை பெரியார். உடனே என்ன சொன்னார், என்னப்பா யார் இந்த தலைப்பு போட்டதுன்னு கேட்டார். யார் இந்த தலைப்பு போட்டதுன்னு, நான் இந்த தலைப்பில் பேசலையே, நான் யார் இந்த தலைப்பு போட்டது அப்படின்னாரு. பூராமே இல்லை, இந்த புத்தகத்துக்கு நல்லா இருக்குங்கிறதுனால இனியொரு உலகம்லாம் இருக்கு, யார் தான் ஏன் அறிவுக்கு எல்லை கட்ட முடியுமான்னு கேட்டார். முதல் கேள்வி, அறிவுக்கு எங்கேயாவது எல்லை கட்ட முடியுமா ஐயா அப்படின்னு கேட்டுட்டு, அதனால தான் நான் பொதுக்கூட்டத்திலேயே நானே சொல்கிறேன், நான் கவனிச்சது இல்லையா நீங்கள்லாம்? இன்றைக்கு நீங்கள் பாராட்டுறீங்க, நான் ரொம்ப ரொம்ப தீவிரமான கருத்தை சொல்லி இதே மேடையில் சொன்னார், கடைசி கூட்டத்தில் கூட சொன்னார், நான் தான் பெரிய அறிவாளி, நான் தான் பெரிய அளவுக்கு இதை சொல்லிவிட்டு அந்த காலத்துலேயே அதை யோசனை பண்ணேன்னு என்னை பாராட்டு சொல்கிறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, குறித்து வச்சுங்க. இன்னும் 100 வருஷம் கழித்து 500 வருஷம் கழித்து வரக்கூடிய தலைமுறை ஒன்று சொல்லும், ராமசாமின்னு ஒரு பிற்போக்குவாதி இருந்தாருன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வரும். காரணம் அன்னைக்கு அறிவு அவ்வளோ வளர்ந்துடும் என்று தன்னைத்தானே சொல்லக்கூடிய துணிச்சல் தந்தை பெரியாருக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையிலே உருவான போது அவருக்கு இந்த விஞ்ஞானத்தை பார்த்தோன்னே ரொம்ப அதிசயம். ரெண்டா, நான் நிறைய நேரம் சொல்லக்கூடாது. இங்கே இந்த மாநாடு இந்த இடம் இருக்குது பாருங்க, இந்த உருவத்துக்கு முன்னால் இது ஓல்டு டிரான்ஷன், இங்கே நிறைய மரங்கள் இருந்தது. 67 மாநாடு போட்டோம், சமஸ்கிருத சோசியலிச மாநாடு. அது ஐயாவே வந்து உட்காந்துக்குவார். உட்காந்தா இதில் எல்லாத்தையும் வெட்டணும்னு சொல்லி ஆட்களை எடுத்து இந்த மரமெல்லாம் இந்த பகுதி உள்பகுதி இப்போ இருக்கிற பகுதிகளெல்லாம் நிறைய மரம் இருந்தது அங்கே. அந்த மரத்தையெல்லாம் வெட்டி அந்த பந்தல் போடணும் மற்ற ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உள்பகுதியில் 2-3 பெரிய மரங்கள் இருந்தது, வெட்ட முடியல ஆட்கள் நிறைய அளவிற்கு. ஐயாவே காலையில் அங்கே வந்து அம்மா அவர்கள் சமைச்சு கொண்டு வருவாங்க, இங்கேயே சாப்பிடுவார் உட்காந்துக்கிட்டு. ஒரு சின்ன விடுதலை அலுவலகம் அப்போ கட்டி முடிக்கப்படலை. அது ஆகவே அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் இந்த ஆட்கள்லாம் வச்சு மண் எடுக்க சொன்னாங்க.
ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா கணக்கு எழுதி ஐயாட்ட காட்டணும். ஐயா என்னப்பா இவ்வளோ பேர் வச்சாங்க, இவ்வளோ ரூபா இருக்குது, ஒரு வேலையும் நடக்கலையே அப்படின்னு இருந்தார். திடீர்னு நம்முடைய பொறியாளர்கள் வந்த உடனே என்ன சொன்னாங்க, ஐயா புல்டோசர்னு ஒன்று இருக்குது, அதுக்கு ஹைவேஸில் இருக்குது, அதுக்கு பணம் கட்டினா அவங்க வந்து 500 ரூபா கட்டினா, 500 ரூபாயான்னார். இல்லை இல்லை கட்டினா 2 நாளில் முடிஞ்சிடும் அப்படின்னாங்க. ஒரு நாள்லேயே முடிச்சிருவாங்க அநேகமான. அப்படியா, எனக்கு பூரா விளங்கலையே, சரி செய்யுங்கன்னு சொன்னார். உடனே அந்த புல்டோசரை அப்போ தான் ஐயா பார்க்குறாரு முழுக்க முழுக்க. வந்த உடனே வந்தது நேராக கொண்டு வந்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, ஒரு இடி இடித்து அந்த வேரோடு மரத்தை வந்து அப்படியே சாய்க்கிறத பார்த்துட்டு உடனே எவ்வளவு பெரிய வேலைகள் அதை குறித்து வச்சுக்கிட்டு அடுத்த நாள் அறிக்கை எழுதினார். 500-600 பேர் வேலை செய்ய வேண்டிய நேரத்தை மிச்சப்படுத்தி ஒரே நேரத்தில் இவ்வளவு சீக்கிரம் செய்கிறார்களே, அறிவினுடைய எல்லை எவ்வளவு வாய்ப்பு இருக்குது என்று சொன்னார்கள். அதே மாதிரி மேட்டூரில் அலுமினியம் ஃபேக்டரியை கொண்டு வந்து காட்டினாங்க. தந்தை பெரியார் அவர்கள் பார்த்தார். அதில் ஒரு அலுமினிய கட்டியை லேசாக கொஞ்சம் வாங்கிட்டார். வாங்கிட்டு ஒவ்வொரு கூட்டத்துக்கும் போகும்போது பாருங்கள், வெளியில் சாதாரண மண்ணாக கொட்டுறாங்க, அது பின்னால் அலுமினியமாக ஒவ்வொரு கட்டத்தையும் தாண்டி கீழே வந்து விடுது. மனிதனுடைய 6வது அறிவு இருக்குது. இவன் ஒரு முழ கல்லை வச்சுக்கிட்டு இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இன்னும் தேர் இழுக்கிறேன் தேர் இழுக்கிறேன்னு ஒரு அறிவு எந்த காலத்தில் உருப்படுறது? இதுதானே எனக்கு கவலையாக இருக்குது. எனக்கு என்ன தனிப்பட்ட முறையில் எந்த சாமி மேலே கோவம், எந்த கடவுள் மேலே கோவம், இவன் அறிவை நாசப்படுத்திக்கிட்டானே, அறிவை வளர்ச்சி அடைய செய்யலையே அப்படின்னு சொல்லி சொன்னார். வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சா அவன் கண்டுபிடிச்சான் இவன் கண்டுபிடிச்சாங்கிறிய, அவனுக்கும் 6 அறிவு நமக்கும் 6 அறிவு தானே, ஏன் அந்த 6வது அறிவை பயன்படுத்திட்டானேன்னார். இப்போ நமக்கு எல்லா துறையிலும் வந்திருக்கிறது. ஆனால் இன்றைய ஓடிடிக்கு என்ன சிறப்பு என்று சொன்னால் நண்பர்கள், இந்த முயற்சிக்கு டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் இன்றைக்கு உயர்ந்த அளவுக்கு வளர்ந்தது. இன்றைக்கு அதை அனுபவித்துக் கொள்ளாதவர்களே கிடையாது. கையில் செல்ஃபோன் இல்லாதவர்களாம் யாராவது உண்டா? செல்ஃபோன் அந்த 33 கோடி தேவர்களில் யாருக்காவது ஒரு பயலுக்காவது செல்ஃபோனுங்கிறது என்னன்னு தெரியுமா? இன்றைக்கி 48,000 ரிஷிகள் யாராவது கண்டுபிடிச்சதா? அது பூராமே அவன் கண்டுபிடிச்சி கொடுத்தோன்னே அதில் நம்மால் என்ன பண்ணுறான், கருங்காலி மரம் ஊடகத்தில் விளம்பரம் பார்க்குறான். மிகவும் கருங்காலியில் ருத்ராட்ச கொட்டை. என்ன கருங்காலி, ஏற்கனவே கருங்காலிகளாக கிடக்குறீங்களே, இதில் விட்டு கருங்காலி மரத்தில் ருத்ராட்ச கொட்டை, இதுக்கு விளம்பரம். இதுக்கு பார்த்தீங்கன்னா விடாமல் அதுக்கு ரொம்ப சாமர்த்தியமாக 2 பாட்டு பாடி எம்ஜிஆர் பாட்டையும் அதில் சேர்த்து போட்டு அதில் வந்துன்னா அது டெக்னாலஜி. இப்போ என்ன பெரிய ஆபத்துன்னு சொன்னார் நண்பர்களே, டெக்னாலஜியினுடைய சிறப்பை எல்லாரும் ஒத்துக்கிட்டான். ஆனால் எல்லாம் முடித்து நம்ம இவ்வளோ தொலைக்காட்சி நண்பர்கள் இருக்காங்க, எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3 கொட்டை போட்டு என்னையா சரஸ்வதியாக கண்டுபிடிச்சாங்க இந்த அம்மா கண்டுபிடிச்சிருந்தா அவங்கள நாங்களே பாராட்டுறதுக்கு தயாராக இருக்கோம். பூராமே மிக முக்கியமான அம்மாள் அது போட்டான். நல்ல வாய்ப்பாக இப்போ கம்ப்யூட்டர் மட்டும் விபூதி பூசுறதில்லை, போட்டால் வேலை செய்கிறதில்லன்ற அளவுக்கு அதுக்கு மேலே குங்குமம் வைக்கிறான். குங்குமம் பாருங்க என்ன, ஏன்னா அவன் புரட்சி பண்ணா இவனுக்கு குறைஞ்சபட்சம் அறிவு எவ்வளோ வறட்சியாக இருக்கு பாருங்க, மிக முக்கியமாக. எனவே இன்னமும் பெரியார் தேவைப்படுகிறார். கலைஞர் ஒரு முறை சொன்னார், பெரியார் எப்போதும் தேவைப்படுவார். அதுதான் மிக முக்கியம். பெரியாருடைய தேவை. பெரியார்னா ஒரு தனி மனிதர் அல்ல, பெரியார்னா பகுத்தறிவு, பெரியார்னா சுயமரியாதை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு. அதனால் எண்ணி பாருங்க, இன்றைக்கு அழகாக நம்முடைய கனிமொழி அவர்கள் சொன்னார்கள், ஐயா நம்ம டைரக்டர் ஞானசேகரன் சொன்னார்கள், சத்யராஜ் சொன்னார், மகளிர் அவருக்கு என்ன ஒரு மனிதாபிமானி. நீங்கள் ஐயாவை பற்றி இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது நமக்கு. அவர் ஒரு தலை சிறந்த மனிதநேயர். அவருடைய எந்த கொள்கை, சுயமரியாதை இயக்கம், பகுத்தறிவு, அவருடைய கடும் போராட்டங்கள் எல்லாவற்றையும் ஒரு அடித்தளத்தில் ஒரே ஒரு வார்த்தையில் நீங்கள் கொண்டு வரணும். அதை சொல்ல வேண்டும் என்றால் மனித நேயம். மனிதன் தானாகவும் பிறக்கவில்லை, தனக்காகவும் பிறக்கவில்லை, சமுதாயத்திற்காக. மனித அறிவு கேட்டார். பெண்ணடிமைத்தனத்துக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு கேள்வி இருக்க, அந்த கேள்விக்கு இதுவரையில் சிந்திச்சா தெரியும். எல்லாரும் அவரவர்கள் வீட்டில் நமக்கு தாய் இருக்காங்க, நமக்கு துணைவியார் இருக்காங்க, நமக்கு பிள்ளைகள் இருக்காங்க, மகள் இருக்காங்க. எல்லாம் பெண்கள் இல்லாத வீடு உண்டா? பெண்கள் தானே சரி பகுதி. 140 கோடி இருந்தால் அது 70 கோடி அவர்கள் அல்லவா? அவர்கள் ஓட்டளிக்கிறத பேசுகிறோம் அல்லவா? ஆனால் அந்த பெண்களை ஐயா கேட்டார், நாசப்படுத்திட்டீங்களே, அந்த பெண்களை செயலற்றவர்களாக்கி விட்டீர்களே. பெரியாருக்கு இருந்த கவலை, பெரியாருக்கு மனித சமுதாயத்தின் மீது இருந்த அக்கறை, கவலை, அந்த பெண்களை ஒன்றுமில்லாதவர்களாக ஆக்கிவிட்டீர்களே. படிக்கக்கூடாது, நீங்கள் மானத்தோடு நிற்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாது, எல்லாவற்றையுமே செய்து கொண்டு பெண்களை நாசப்படுத்தி விட்டீர்களே என்று கேட்டு ஒரு சுருக்கென்று சிந்திக்க வைத்தார். ஆகவே தான், அதனால தான் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய சிந்தனை என்கிறது காலத்தை தாண்டிய சிந்தனை சொன்னார்கள். ஏன் ரெண்டு பேரும் அந்த திருமணத்தை பற்றி சொல்லும்போது அன்றைக்கு எதிர்த்தார்கள், எல்லாரும் புரியாமல் தேர்தலுக்கு பயன்படுத்தினார்கள். பெரியாருடைய தீர்மானத்தை எல்லாம் சேலம் தீர்மானம் எல்லாம் சொன்னார்கள். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் பெரியார் சொன்னதெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு. திருமணம் என்பதற்க பெரியாருடைய அணுகுமுறை என்னன்னா, முதல்ல பார்ப்பன வைத்து திருமணமா சடங்கு, அவர் இல்லைன்னா பரவாயில்ல, சடங்குகள் வச்சுக்கிட்டா கூட எனக்கு போதும். அவர் நோயாளியினுடைய நாடியை பார்ப்பார். நாடியை பார்த்துட்டு மருந்து ரொம்ப சக்தி வாய்ந்த மருந்துனாலும் எவ்வளவு அளவு கொடுக்கணுமோ அந்த அளவு முதல்ல கொடுப்பார். அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போவார், சுயமரியாதை திருமணம். அடுத்தது சுயமரியாதை திருமணத்தை உண்டாக்குற தந்தை பெரியார் எந்த அளவுக்கு அவருடைய அறிவு சிந்தனை போயிற்று என்று சொன்னால், திருமணம் என்பதே கிரிமினல் குற்றமாகணும்னார். இன்னும் அது அந்த அளவு கேட்கும் போதே பல பேருக்கு இன்னமும் உணர முடியாத இருக்கும். மிக முக்கியமாக அது மட்டும் இல்லை, அப்போ உடனே சொன்னார். அது ஐயாட்ட நாங்கள் கேட்டோம், ஐயா இந்த மாதிரி சொன்ன உடனே பல பேர் ரொம்ப யோசிக்கிறாங்க ஐயா, ஆமாம் நம்ம ஆட்களுக்கே கூட கொஞ்சம் இன்னும் அதை ஜீரணிச்சிருக்க மாட்டாங்க. அதை இன்றைக்கி நான் சொல்லும்போது அது இருக்கலாம். நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். பொதுக்கூட்ட மேடையில் சொன்னார் ஐயா அவர்கள், ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். பலதார மனைத்தடம் என்று வழக்கமாக இருந்தது, பலதார மணங்கள், பல திருமணங்கள். இன்றைக்கி அது சாதாரணமாகிவிட்டதை. அதை தடுத்து நிறுத்துறதுங்கிறது சட்டப்படி உரிமையா இல்லையா? இன்றைக்கி எல்லாரும் செய்ய முடியுமா? எல்லாரும் முன்னுக்கு வர முடியுமா? இன்றைக்கி சட்டப்படி தவறு அல்லவா? ஆகவே ஒருவர் இருவரை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, சட்டப்படி தவறுங்கிறது கிரிமினல் குற்றமாக இருக்கா இல்லையாப்பா அப்படின்னு கேட்டார். ஆமாம்.